வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் கிருஷ்ணன் என்பவர் பாஸ்கர் ஜுவல்லரி என்ற பெயரில் நகைக்கடை நடத்தி வருகிறார். செவ்வாய் இரவு வழக்கம் போல கடையில் இருந்த தங்கம் வைர நகைகளை லாக்கரில் வைத்து கடையை பூட்டிவிட்டு கடையின் மேல்தளத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றார். இரவு 2 மணியளவில் 5 முறை மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. சந்தேகமடைந்த தனியார் வங்கி காவலாளி அந்த பகுதியில் சுற்றி பார்த்தார். அப்போது நகைக்கடையில் வெல்டிங் வைத்து கடையை உடைத்து மர்ம நபர் உள்ளே செல்வதைக் கண்டு போச்சம்பள்ளி போலீசாருக்கு தகவல் அளித்தார். SI Nehru தலைமையில் போலீசார் கடையில் இருந்த மர்ம ஆசாமியை மடக்கி பிடித்து ஸ்டேஷன் அழைத்து சென்று விசாரித்தனர். பிடிப்பட்டவன் போச்சம்பள்ளி வீரமலையைச் சேர்ந்த கிரண்குமார் பல்வேறு திருட்டு வழக்குகளில் தேடப்படும் குற்றவாளி என தெரியவந்தது. அவனை கைது செய்த போலீசார் அவனிடமிருந்து கிருஷ்ணன் நகைக்கடையில் கொள்ளையடித்து உள்ளாடையில் பதுக்கி வைத்த 2,50,000 ரூபாய் மதிப்பிலான 3 பவுன் நகைகளை பறிமுதல் செய்தனர். வங்கி காவலாளியின் சாமர்த்தியத்தால் லாக்கரில் இருந்த 5 கோடி மதிப்பிலான தங்கம் மற்றும் வைர வெள்ளி நகைகள் தப்பியது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்டம் காரமடை கண்ணார்பாளையம் ரோட்டில் மருத்துவம் படிக்காதவர் கிளினிக் நடத்துவதாக மாவட்ட சுகாதார பணிகள் துறை இணை இயக்குநர் டாக்டர் ராஜசேகரனுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து டாக்டர் ராஜசேகரன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கவிதா கிளினிக்கில் ரெய்டு நடத்தினர். டாக்டர் என கூறிய கொல்கத்தாவை சேர்ந்த தீப் பிஸ்வாசிடம் விசாரணை நடத்தினர். அவர் 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு அலோபதி மருத்துவம் பார்த்தது உறுதியானது. அவரை போலீசில் ஒப்படைத்தனர். கிளினிக்கில் இருந்த அலோபதி மருந்துகள், ஊசி, மாத்திரைகளை பறிமுதல் செய்து கிளினிக்கிற்கு சீல் வைத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சவுந்தரவள்ளிப்பாளையத்தை சேர்ந்தவர் அருள் ஜோதி, அரசு பஸ் கண்டக்டர். இவரது வீட்டில் கடந்த மாதம் 14ஆம் தேதி இரவு 86 பவுன் 23 லட்சம் ரூபாய் கொள்ளை போனது. அங்குள்ள CCTV camera காட்சிகளை சங்கராபுரம் போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் 2 டூவீலர்களில் வந்த 4 பேர் கொள்ளையில் ஈடுபட்டது தெரியவந்தது.
இவ்வழக்கில் உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த மாரிமுத்து, விழுப்புரத்தை சேர்ந்த உதயா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 25 பவுன் 2,19,000 ரூபாய் பறிமுதல் செய்தனர். கொள்ளையில் தொடர்புடைய திருச்சியை சேர்ந்த திப்பு சுல்தான், கடலூரை சேர்ந்த ராஜசேகர் ஆகியோரை போலீசார் தேடுகின்றனர். தமிழக அரசின் இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாவட்டம் உடுமலை மடத்துக்குளம் தாலுகாவை சேர்ந்த 468 பயனாளிகளுக்கு பட்டா வழங்கும் விழா போடிப்பட்டியில் நடைபெற்றது. கலெக்டர் கிறிஸ்துராஜ், பொள்ளாச்சி MP Shanmugasundaram முன்னிலை வகித்தனர். ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் மலைவாழ் கிராமத்தைச் சேர்ந்த 84 பயனாளிகளுக்கு வன உரிமை பட்டா மற்றும் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 468 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது.
கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கட்டி கொடுத்த வீடு 25 வருஷம் ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு, இதை வந்து எங்களால் சுத்தமாக பராமரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க தான் நிறைய பேர். இதை வீடுகளுக்கு நாங்கள் நேரையே போய் பார்த்துருக்கோம். அவங்களால எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்கன்ட்டு தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்திருக்கோம். அதனால தான் இந்த வருஷம் நிதிநிலை அறிக்கையே சொல்லியிருக்காங்க, அடுத்த 2 வருஷத்துல 2 லட்சம் வீடுகளை பராமரிப்பு பணிகளுக்கெல்லாம் அரசே எடுத்துக்கொள்ளும். அதாவது இந்த முன்னாடி கட்டி கொடுத்த வீடு அத்தனையும் வந்து உங்களுக்கு பழுது பார்த்து நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அளவில் அரசே எல்லா செலவையும் ஏற்றுக்கிட்டு உங்களுக்காக அந்த வீடுகளை சிறப்பாக மாற்றி அமைத்து தர இருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக சொல்ல போனாக்க, இதுக்கு ஜிஎஸ்டி இல்லாம நாம அரசு அந்த ஜிஎஸ்டி பணத்தையும் அரசே ஏற்றுக்கணும்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். முதலமைச்சர் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இனிமேல் நல்லா சிறப்பான ஒரு வீடு நம்ம தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த பட்டாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நிறைய பட்டாக்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
மதுரை கலெக்டர் சங்கீதா பொதுமக்களிடம் மனுக்களை வாங்கி உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை என பாஜக அரசு தொடர்புத்துறை மாநில செயலாளர் ராஜரத்தினம் குற்றம் சுமத்தினார்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடர்ந்து மனுநீதி மனு வாங்குறது இல்ல. மாவட்ட ஆட்சித்தலைவர் மனுநீதி மக்களை சந்திச்சு மனு வாங்கணும். வாங்க முடியல, அவர் அமைச்சர் கூட போறாங்கன்னா அவங்களை அமைச்சர் பிஏ வாக்கிருங்க. மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மனு கொடுக்க போகும்போது அவங்க மனுக்களை முழுக்க வாங்கி அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு செய்ய வேண்டிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடர்ந்து ஆட்சி அலுவலகத்தில் உட்கார்றதுல மனு வாங்குறதுல அவரை முழுமையா கண்டிக்கிறான். அதனால இதெல்லாம் நீங்க கோரிக்கை நிறைவேற்றணும். அதே மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கொடுக்கக்கூடிய எந்த மனுவுக்கும், அது மாநகராட்சியா இருக்கலாம், மாவட்ட நிர்வாகமா இருக்கலாம், எந்த துறையில மனு கொடுத்தாலும் சரி, மனு கொடுத்தவர்களுக்கு பதில் அளிக்க வேண்டும் கடிதம் மூலம். மனு கொடுக்கத்தோடனே ஒரு மெசேஜ் வருது, உங்களுக்கு வந்து உங்க கோரிக்கை மனு கொடுத்திருக்கேன்னு வருது. அதுக்கு பின்னால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, எந்த அதிகாரியை பார்க்க வரணும், உங்க மனு என்ன நிலையில இருக்கு, எந்த ஐயா தொடர்பு கொள்ளணும் அப்படின்ற கடிதம் கொடுக்க கூட அந்த அரசாங்கம் மறுக்கிறது. சமூக ஆர்வலர்கள் மக்கள் பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்பவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு வந்தாங்கன்னா நேரம் கொடுத்து அந்த பிரச்சனை தீர்க்க வருவர்களை மதிக்க தவறுகின்ற திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு தோல்வியுற்ற அரசாங்கம் என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. ஒரு பதிலே சொல்றதில்ல. எந்த மனு எத்தனை வருஷம் கொடுத்தாலும் அந்த மனு எங்க இருக்குன்னு கொடுத்தவன் தேடுறான். இதை விட கேவலம் எதுவுமே இல்லை. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு முறையும் மனு வாங்கணும். மனு வாங்கணும்னா அவங்க ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும், கலெக்டரா இருக்க கூடாது. ஏன்னா பொதுமக்களை பாக்குறதுக்கே அருவருப்பா நினைக்கிறாங்களோன்னு தோணுது. சும்மா போஸ் கொடுக்கறதுக்கு அவங்க மந்திரி இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்டத்துடைய முதலமைச்சர் சமமானவர். அவரே மனு வாங்கணும், அவரே பதில் சொல்லணும். இல்லைன்னா அவர் ராஜினாமா பண்ணணும்னா கலெக்டர் இருக்கக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கோரிக்கையா அன்னைக்கு கலெக்டர் அலுவலகம் சொல்லியிருக்கோம். அதை அரசாங்கம் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.